Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். தளிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிற காய்கறிகள்லாம் இதுதான். ஸோ இதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்கோ.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு உண்டான தளிகை பார்த்தேன்னாக்கா வந்து ஒரு விதமான அரைச்சி விட்டது தான் பண்ண போகிறேன். ஸோ அப்பாவுக்கு ஆன்டிபயோட்டிக் எல்லாம் முடிஞ்சுடுத்தோ, is almost normal தான், but he is not mentally accepted. அதான் பிரச்சனை. நேற்றுக்கு ராத்திரி கூட வந்து எனக்கு வந்து ஹோட்டல்லேருந்து மசால் தோசை வாங்கினு, சாரி பிளைன் தோசை வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னா, ஆற்றுல மாவு இருக்குப்பா பண்ணி கொடுத்துட்றேன் தோசை அப்படின்னா, இல்லை எனக்கு ஹோட்டலில் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு தோசை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஸோ அதனால என்ன ஆச்சு, எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னன்னா இந்த இது டாய்லெட்டு மோஷன் எல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆனாக்கா அந்த கேஸ் உப்புசம் இதெல்லாமே வந்து கிளியர் ஆயிடுத்துனாலே ஹீல் பி ஆல்ரெடி. எல்லாருக்குமே வந்து வயிறு சங்கடம் இருந்தாலே நமக்கு வந்து ஆக்டிவா இருக்கணும்ன்ற எண்ணமே வராது நமக்கு. ஸோ அதனால இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், எங்க அப்பா கிட்ட சொன்னேன், உனக்கு பிடிச்சது மாதிரி ஒரு குழம்பு பண்ணுவேன் இல்லையா, வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு, ஸோ அதை உனக்கு பண்ணித்தரேன். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி உனக்கு வந்து கேஸ் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் உடம்பு லைட்டா இருக்கும் அப்படின்ற ஐடியால நான் எங்க அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி சில காய்கறிகள்லாம் போட்டு அதையே அப்படியே அரைச்சு சாப்பாடா கொடுத்துருவேன் நான். இன்னைக்கு அதுதான் பண்ண போறேன் நானு. அதே போல வெண்டைக்காயை ஒரு நாள் நான் ஃப்ரை பண்ண போது புடலங்காய் வச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால பொடலங்காய் காயெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு அதெல்லாம் அது அந்த வெண்டைக்காய் மாதிரியே இன்னைக்கு பொடலங்காயை பண்ணி காமிங்கன்னு சொன்னதுனால இன்னைக்கு பொடலங்காயை பண்ணி காமிக்கிறேன். ஸோ இன்னைக்கு உண்டான தளிகை இப்படிதான் இருக்க போறது. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டல்லாயிண்டே இருக்கேன். ஸோ கோவிலுக்கு போலாம் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டுருக்கா. ஸோ பேசிக்கா ஒரு சாம், அதாவது அந்த குழம்பு சாதம் பண்ணி வச்சுட்டு காயை வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்து பண்றேன் நானு. நான் இன்னைக்கு வந்து ஒரு கோவிலுக்கு போறதுனால வந்து ஒரு புடவை கட்டிட்டு இருக்கேன். இது நம்ம ஒன் ஆஃப் the subscriber தான் வந்து ராஜகோபால்னு சொல்லிட்டு அவர் என்னுடைய பிகினிங்லயே அவர் வந்து என்னை எப்படியோ கான்டாக்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து ஆடி வெள்ளி டைம்ல வந்து ஒரு நாள் வெத்தலைப்பாக்கு வாங்கிக்க வாங்கோ அப்படின்னார். ஆடி வெள்ளிக்கு போக முடியல. ஸோ நானும் எங்க ஆத்துக்காரமா வந்து ஒரு நாள் அவ ஆத்துக்கு போன போது அவ வச்சு கொடுத்த சாரி தான் இது. நான் இதை இன்னைக்கு கட்டின்னு இருக்கேன். ஸோ கோவிலுக்கு போறதுனால இதை கட்டிக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். ஸோ எனக்கு பேசிக் வேலைகள் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மிச்ச தளிகைகள்லாம் பண்ணலாம். ஸோ வாங்க, உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தளிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிற காய்கறிகள்லாம் இதுதான். ஸோ இதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்கோ. ஸோ நம்ம முதல்ல வந்து இந்த காய்கறிகள்லாம் போட்டு ஒரு குக்கரில் ஒரு குழம்பு பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் வந்து யூஸ்வலி நூல்கோல் இருந்ததுன்னா கேரட், நூல்கோல், பட்டாணியெல்லாம் போட்டு ஒரு கூட்டு பண்ணுவேன் இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக இன்றைக்கி நான் நூல்கோல், அதுக்கப்புறமா கட் பண்ண கேரட்டு, அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு வதங்கின்னு இருந்தது கத்திரிக்காய். அதோடு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக பூண்டு போட்டுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வெங்காயம் பூண்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா கேஸ் ரொம்ப கஷ்டப்ப உப்புசமாக இருக்குது அப்படின்ட்டு, அதனால தான் இன்றைக்கி நான் பூண்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். வேண்டாங்கிறவா முட்டைக்கோஸ் ஆட் பண்ணி கூட பண்ணலாம். அதுக்கப்புறமா புளி ஜலம், இதுக்குண்டான உப்பு போட்டுடுறேன், ரொம்ப இது பண்ண வேணுன்றதில்ல. அதுக்கப்புறமா சாம்பார் பொடி போடலை, நான் அரைச்சி வச்சுருந்த குழம்பு பொடியும் இதோட சேர்த்துடுறேன். அதோட அந்த மேகாலயா பிராண்டோட உப்பு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் கொஞ்சம் கூடவே நான் போட்டுக்கிறேன். இது நல்லா ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். காயில் நல்லா உப்பு காரம் புளிப்பு எல்லாமே இறங்கட்டும். அதுக்கப்புறமா அரைச்சி விட்றதெல்லாம் என்னன்னு சொல்கிறேன். கடைசியாக தான் நம்ம தாளித்து கொட்டுவோம். ஸோ இப்போ இதை நான் மூடிட்டேன். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. மூணு சவுண்டு வரட்டும். அதுக்கப்புறம் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்டி, எங்கள் அப்பாவோட மோஸ்ட் ஃபேவரட் குழம்பு இது. ஸோ அதனால தான் இன்றைக்கி இதை பண்ணேன். இப்போ நம்ம அந்த காய்கறிகள்லாம் ப்ரெஷர் அடங்கி ஆஃப் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா கசகசா வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் கசகசாயை வெந்நீரில் ஊற வச்சுட்டுருக்கேன். ஸோ இது நல்லா தூக்கம் கொடுக்கும். ஸோ ஒரு வேளை எங்கள் அப்பா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கினா எனக்கும் மென்டலி பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்கள் அப்பாவுக்கும் ஃபிசிக்கலி ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் கசகசாவையும் இதோட போட்டு அரைச்சி விழுதாக எடுத்துன்னு வரேன். ஸோ இப்போ ப்ரெஷர் அடங்கிடுதான்னு பார்த்துடலாம். எஸ், காயெல்லாம் நல்லா வெந்துடுத்து. நான் இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்க, அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, கசகசா இதை மட்டும் இதோட சேர்த்துண்டுறேன். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து மேலே கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா குழம்பு ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தோசை, அடை எல்லாத்துக்குமே தொட்டுனா கூட நல்லாயிருக்கும் இது. ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு, வெந்தயம் போடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, நாலு நாளாக சுத்தமாக ஆற்ற விட்டு வெளியில் போகல. மருந்துக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொன்னால் அவர் கொண்டு வந்து தராரு. மற்றபடி ஃபுல் ஆற்றுலையே காவை காத்துன்னு உட்காந்துருக்கோமா. ஸோ இன்றைக்கி எப்படியாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சத்தியமாக வெளியில் வாங்க, வீட்டை விட்டு கொஞ்சம் நேரம் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு ஃபோர்ஸ் பண்ணுறதுனால ஸோ இப்போ நான் குழம்ப ஆஃப் பண்ணிட்டேன். சாதத்தை வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து நான் அதுக்கப்புறமா புடலங்காய் பண்ண போகிறேன். அதே குக்கர்லேயே லேசாக அலம்பின்ட்டேன் குக்கரை. சாதத்தையும் வச்சாச்சு. காய் வந்து பண்ணிக்கலாம். ஸோ காய் இன்னும் பண்ணலை. குழம்பு ரெடி ஆகிடுத்து, சாதம் ஆகிடுத்து. கோவிலில் இன்றைக்கி என்ன ஆகிடுத்து, நாங்கள் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரம் வரலான்னு பிளான் பண்ணி போனோம். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி அலங்காரம் பண்ணுறாளோ என்னமோ சம்திங், கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் திரையை போட்டுட்டா. அலங்காரம் ஆகி வர வேலைக்கு ரொம்ப டைம் ஆகிடுத்து. ஸோ அதனால் நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் காய் ரெடி பண்ணலை. நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சமாக குழம்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்சியில் அடித்து கொடுத்துட்றேன். கொஞ்சம் காய் போட்டாக்கா நூல்கோல்லாம் ஃபைபர் ஜாஸ்தி. இதை நான் என்ன பண்ணுறேன், மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அவருக்கு கொடுத்துட்றேன். அப்புறமா காய பண்ணலாம். இந்த மாதிரி பேபி ஃபுட்டு மாதிரி கன்சிஸ்டன்சியில் போட்டு கொடுத்துட்டோன்னா அவருக்கு முழுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. பல்லு சுத்தமாக இல்லாமல் போயிடுத்து. ஸோ இதை வந்து நான் அப்பாவுக்கு கொடுத்துட்டு வந்து காய் பண்ணுறேன். எங்கள் ஆத்துக்காரர் சொல்லிட்டார், பொரிக்கிறது வேண்டாம், ரொம்ப மணி ஆகிடுத்து, பசி வர ஆரம்பிச்சிடுத்து, அதனால் இன்றைக்கி வேண்டாம், இன்னொரு நாள் பொரிச்சிக்கிற ஐட்டம் பண்ணிக்கொண்டார். அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா பொரிக்கணும்னா அது இந்த ஈரம் அடங்கி வ பொரியணும் இல்லையா? அதனால் வெறுமை வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு நான் காயை வதக்கி இன்றைக்கி உண்டான டே இதை முடிச்சுடுறேன். கோவிலில் அன்எக்ஸ்பெக்டடாக அலங்காரம் பண்ணுறோன்னு முக்கால் மணி நேரம் க்யூவில் நிறுத்திட்டா. இல்லைன்னா போன வேலைக்கு நாங்கள் சீக்கிரமாக வந்திருப்போம். எந்த கோவிலாக இருந்தாலும் பெருமாள் நினச்சாதான் அவர் பிரகாரம் தான் அது நடக்கும். அவ்வளோதான். நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துருத்துனா அப்புறம் உலகம் என்னத்துக்கு. ஸோ இதை வதக்கிட்டு நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன்.
ஸோ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். காய் வதங்கிட்டு இருக்கு, சத்தமா இருக்கும். குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுத்து. ஸோ இந்த வீடியோவை நான் இப்படியே முடிச்சுக்கிறேன். ரொம்ப டைம் ஆயிடுத்து, உள்ள கொஞ்சம் வேலை வந்துருத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.